அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் அப்படின்ற முக்கியமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு வீடு முழுக்க விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம வீட்டுல எந்தெந்த இடங்கள்ல எத்தனை தீபம் ஏற்றணும், இந்த தீபங்களை எப்படி ஏத்தினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டே ஏற்றினா மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்குங்க. நம்முடைய ஆன்மீக வழிபாட்டுல மிக முக்கியமானதா கருதப்படுவது பாத்தீங்கன்னா தீப வழிபாடு தான். முறையான பூஜை முறைகள், மந்திரங்கள் இதெல்லாம் தெரியலனாலும் காலை மாலை ரெண்டு வேளைகள்ல தீபம் ஏற்றி வச்சு அதற்கு நமஸ்காரம் செஞ்சாலே போதும், தீய சக்திகள் எல்லாமே விலகி வீட்டுல லட்சுமி கடாட்சம் அப்படி அருளும் அப்படின்னு சொல்லுவாங்க ஞான நூல்கள். அப்படியான தீபத்தை சிறப்பிக்கும் மாதம் தான் திருக்கார்த்திகை. இந்த மாதத்துல திருவிளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே விசேஷம். கார்த்திகை மாதம் முழுக்க நம்ம விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி வாய்ப்பு இல்லாதவங்க குறைந்தபட்சம் இந்த மூன்று நாட்களாவது தவறாமல் வீட்டுல விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே அவசியம். எல்லார் வீட்லயுமே வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம வீட்டுல மட்டும் விளக்கேத்தாம இருந்தோம்னா எல்லா வீட்லயுமே வந்து மகாலட்சுமி வந்து மகாலட்சுமி அப்புறம் இந்த மூதேவின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம வீட்டுல விளக்கேத்தலைன்னா அந்த மூதேவிகள் எல்லாம் நம்ம வீட்டுல வந்து அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகளையுமே வந்துட்டு விளக்கேற்ற சொல்லுவாங்க. அந்த கிராமப்புறங்கள்ல மெயினா நீங்க இருந்தீங்கன்னா தெரியும், இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லார் வீட்லயும் விளக்கேத்திட்டாங்க, நம்ம வீட்டுல மட்டும் மூதேவி அடையணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி பாட்டிமார்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரி, ஓகே, தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ள பயணிக்கலாம். முதல் நாள் பரணி தீபத்தன்னைக்கும், அடுத்த நாள் கார்த்திகை தீபத்தன்னைக்கும், அதுக்கு மறுநாளும் அப்படின்னு மூன்று நாட்கள் நம்ம விளக்கேற்றணும். முடக்கார்த்திகை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்துல நம்மளோட வீடுகள்ல இருபத்தேழு இடங்கள்ல தீபங்கள் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த இடங்கள்ல தெரியுமா தீபம் ஏற்ற வேண்டிய இடங்கள் சொல்றேன், சரியா நோட் பண்ணிக்கோங்க. வீட்டு முற்றத்துல நான்கு விளக்கு, சமையல் கூடத்துல ஒரு விளக்கு, நடையில ரெண்டு விளக்கு, வீட்டுக்கு பின்புறம் நான்கு விளக்கு, திண்ணை இருக்குல்ல அந்த திண்ணையில நான்கு விளக்கு, மாடக்குழியில ரெண்டு விளக்கு, நிலப்படிக்கு ரெண்டு விளக்கு, சாமி படத்துக்கு கீழே ரெண்டு விளக்கு, வெளியே யம தீபம் ஒண்ணு பெருசா வந்து ஏத்தி வச்சிருப்பாங்க, அது ஒண்ணு. திருக்கோலமிட்ட இடத்துல என்ன பண்ணணும், அஞ்சு அப்படின்னு மொத்தம் இருபத்தேழு விளக்குகள் நீங்க ஏத்தி வச்சிருக்கணும். ஆனா அப்பார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் மாடி வீடு இந்த மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்போ உள்ள காலத்துல இப்ப நம்ம சொன்ன முறைப்படி விளக்கேற்ற முடியாது. அதனால உங்க வசதிக்கேற்ப வீட்டுக்குள்ளேயும் வெளியிலுமா இருபத்தேழு விளக்குகளை நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இதனால வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். குறைஞ்சபட்சம் இருபத்தேழு விளக்குகள் ஏத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இருபத்தேழு அப்படின்ற எண் இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்குங்க. இருபத்தேழு வைக்க முடியாதவங்க குறைந்த ஒன்பது விளக்குகள் கட்டாயம் ஏற்றுங்க. ஆனா இருபத்தேழு வச்சாதான் ரொம்ப நல்லா இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். வீடு முழுக்க ஏற்ற முடியலைனாலும் நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில கண்டிப்பா ரெண்டு விளக்குகளை ஏத்தி வைங்க. தீபம் ஏற்ற உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி வரையும், மாலை நேரம் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையும். இந்த நேரம் தான் சரியான நேரம். ஏற்றி வழிபட்டா நன்மையை கொடுக்கும். நாளைய தினம் மட்டும் இல்ல, தினமுமே இந்த நேரத்தில் நீங்க விளக்கேத்துனீங்கன்னா ரொம்ப நன்மைகளை பெறலாம். பிரதோஷ வேளையான மாலை வேளையில நான்கரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் சிவபெருமானுக்கும் நரசிம்ம மூர்த்திக்கும் ரொம்பவே உகந்தவை. இந்த வேளையில தீபம் ஏற்றினீங்கன்னா திருமண தடை, கல்வி தடை இதெல்லாமே நீங்கும். களிமண்ணாலான விளக்குல பசு நெய் கொண்டு பஞ்சு திரியிட்டு விளக்கேத்துங்க. அம்பிகை வாசம் செய்வதா நம்பப்படுற பசு நெய்யை தீபத்துல இடும்போது அது சிவமாகிய ஜோதியோடு சேர்ந்து சிவசக்தி சுரூபமாகுது. தீபம் வைக்கும் போது கண்டிப்பா சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கிய வாழை இலையை கீழே வச்சு அது மேல விளக்க வச்சிடுங்க. வாழை இலைக்கு பதில் பசு சாணம் கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இந்த மாதிரிலாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு எத்தனை விளக்குகள் உங்க வீட்டுல ஏத்துறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.